Everybody in the material world has its time limit, expiry date.
பௌதிக உலகில் உள்ள அனைவருக்கும் காலவரையறை உள்ளது. அவர்கள் காலாவதியாகும் நாள்.
এইভাবে চলে যেতে হবে, বাড়ি, ঘর, স্ত্রী, পুত্র সব কিছু ছেড়ে যেতে হয়।
இந்த வகையில் நாம் அனைத்தையும் கைவிட்டுதான் செல்ல வேண்டும். நமது மனைவி, குழந்தைகள், வீடு ஆகிய எல்லாவற்றையும் நாம் கைவிட வேண்டும்.
ব্যাংক যত টাকা পয়সা সব কিছু ছেড়ে যেতে হবে।
நம்மிடம் இருக்கும் நமது வங்கி இருப்பு, பணம் என எதுவாக இருந்தாலும் நாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டுதான் நாம் செல்ல வேண்டும்.
এবং আমাদের কি এরপরে কি জন্ম হবে কে জানে।
இந்த வாழ்க்கைக்கு பிறகு நமக்கு என்ன பிறவி கிடைக்கும் என்று யாருக்கும் தெரியாது.
So, being in a human birth, you have a special opportunity to go back to Godhead.
ஆனால் இந்த மனித பிறவியில் இருப்பது என்பது நாம் மீண்டும் ஆன்மீக உலகிற்கு செல்வதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பாகும்.
So we should try for that in one of the yogas.
ஆகையால் அதற்கு ஏதேனும் ஒரு யோக மார்க்கத்தின் மூலம் முயற்சி செய்ய வேண்டும்.
So I think that Vidura is trying to get Dhritarashtra to the Ashtanga Yoga.
திருதராஷ்டிரரை அஷ்டாங்க யோக வழிமுறையை பின்பற்றச் செய்ய விதுரர் முயற்சிக்கிறார் என்று நினைக்கிறேன்.
For us, the method is Bhakti Yoga.
நாம் பக்தி மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும்.
And just by hearing and chanting the holy names, you can easily go back to Godhead.
புனித நாமத்தை கேட்பது மற்றும் ஜபிப்பதனால் மட்டுமே நாம் ஆன்மீக உலகிற்கு செல்ல முடியும்.
And we should use this life according, trying to keep our mind on Krishna, not on the household luxuries.
மேலும் நாம் இந்த வாழ்க்கையில் நமது மனதை கிருஷ்ணரின் மேல் வைக்க முயற்சிக்க வேண்டும், இல்லற ஆடம்பரங்களில் அல்ல.